Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி. இன்று ஆடி 18ஆம் பெருக்கு போதாயன அமாவாசை இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற பொதுவான ராசி பலனை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று சனிக்கிழமை, சதுர்தசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அருமையான நாள். இன்றைய தினத்துல ராகு காலம் காலை 9:14 முதல் 10:48 வரையிலும் இருக்கு. யமகண்டம் மதியம் 1:56 முதல் 3:30 வரையிலும் இருக்கு. நல்ல நேரம்னு சொல்லக்கூடிய சுபஹோரைகள் இன்றைய தினத்துல காலை 7:10 முதல் 7:40 வரையிலும், 10:49 முதல் மதியம் 1:40 வரையிலும், மாலை 5:10 முதல் 7:40 வரையிலும், இரவு 9:10 முதல் 10:10 வரையிலும் இருக்கு. இனி இன்றைய நாளில் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறதுன்ற ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க. எதிலும் அவசரம் அப்படிங்கிறது வேண்டாம். நிறைய விஷயங்கள் நம்மை தேடி வந்தாலும் நமக்கு அந்த விஷயம் சாதகமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற சிந்தனை எப்போதும் இன்றைய தினத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கணும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். அப்படி வாங்குறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்க வேண்டியது மிக மிக அவசியம். தாய் வழியில் செலவுகள் உண்டாகலாம். இல்லை உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடுகள், அதனால உங்களுக்கு சில மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனம் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் உங்களுடைய கட்டுக்குள்ள இருக்காது. அவ்வப்போது நல்ல ஒரு மூட்ல இருப்பீங்க, நல்லா வேலை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சு அப்படின்னா உங்களுக்கே அந்த மூட் அவுட் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதனால இந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாளாக, நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளா நான் செய்த வேலைக்கு இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லை அப்படின்னு வருத்தத்துல இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதெல்லாம் இன்றைய தினம் எல்லாரும் நோட் பண்ணி உங்களை பாராட்டக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் இருக்கு.
உழைத்து முன்னேறக்கூடிய எண்ணம் மனதில் இருக்கும். அதனால எந்த ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை உங்களுக்கு சாதகமாக நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும், அதே நேரத்துல பெரியவர்களின் ஒத்துழைப்பும் வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இதுவே ஆதாரமாக இருக்க போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் எதிலும் நிதானத்தோடு இருங்க. குறிப்பாக பேசும் வார்த்தைகள்ல மிகவும் கவனமாக இருங்க. மனதுல ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு நாம ஏதோ ஒன்று பேசிட அதனால சில விரிசல்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். உறவுகளிடையே கொஞ்சம் பார்த்து பழகுவது, நண்பர்களிடையே பார்த்து பழகுவது மிகவும் அவசியம். வேலை செய்யற இடத்துல பணத்தை கையாளும் இடத்துல இருக்கீங்க அப்படின்னா இன்னும் கவனமாக செயல்படுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்னால ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதை தாண்டி இன்றைய தினம் பணவரவு ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பணவரவுகள் இன்றைய தினம் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இன்றைய தினம் இருக்கு. எதையுமே பாசிட்டிவா திங்க் பண்ணி அதையே அப்படியே நீங்க செயல்படுத்தி நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. எதிரிகளின் திட்டத்தை எல்லாம் தவிடுபடியாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சுலபமா பண்ணிடுவீங்க. உங்களை எதிர்த்து போட்டி போடக்கூடியவர்கள் தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு திறன்பட செயல்படக்கூடிய நாளாக கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல உண்டு. தெய்வ அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இந்த நாள் இருக்கு. தசாபுக்தி காலங்கள் அற்புதமா போகுது அப்படின்னா அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாகவும் இந்த நாள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகலாம். சிம்மராசி அன்பர்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள், பொறுமையாக செயல்பட வேண்டிய நாள். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதிக கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். சின்ன ஒரு அவதூறும் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்துடலாம். அதனால பொறுப்பறிந்து நீங்க செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். அதுல வீட்டுல செய்யக்கூடிய காரியமா இருந்தாலும் சரி, இல்ல ஆஃபீஸ்ல போய் செய்யக்கூடிய காரியமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை நீங்களாகவே முன்னின்று செய்வது அப்படிங்கிறது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக அவசியமாக இருக்கு. மனதின் ஆசைகளுக்காக முன்னுரிமை கொடுப்பீங்க, அதற்காக செலவுகளை அதிகரித்து கொள்வீங்க. நமக்கு செய்யலைன்னா வேற யாருக்கு செய்ய போறோம் அப்படிங்கிற எண்ணமே இன்னைக்கு உங்களுடைய சேவிங்ஸை கரைக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால பணத்தை செலவழிக்கும் விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கெடுபிடியாக இருந்து கொள்ள வேண்டியது இன்றைய தினத்தில் மிகவும் அவசியம்.
கன்னிராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இன்றைய தினம் இருக்கு. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. புதுசா தொழில் தொடங்கினவங்களுக்கு அதுல ஒரு புது யுக்தியை செயல்படுத்தி அதுல இன்னும் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபத்தை எப்படியெல்லாம் அதிகரித்துக் கொள்ளலாம், இல்ல பிசினஸை எப்படியெல்லாம் விரிவுபடுத்திக் கொள்ளலாம், யார் யாரெல்லாம் பிசினஸ் பார்ட்னர்ஸா உள்ள சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு உங்களுடைய வியாபார யுக்தியை நீங்க இன்னைக்கு செயல்படுத்தி அதன் மூலமாக ஒரு உயர்வை காணக்கூடிய அமைப்பு. உடல் அசௌகரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் தீரும். கரெக்டான ஒரு டாக்டரை போய் பார்ப்பீங்க, இல்லை கரெக்டான டயக்னோஸ் நடக்கும். அதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரக்கூடிய நாளாக இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையிலும் உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இன்றைய தினத்தில் உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு. வேலை இல்லை அப்படின்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இன்றைய தினத்துல கிடைக்கும். இல்லை தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா இருக்கேன், ஆனா எனக்கு எதுவும் லோனே சாங்ஷன் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பண உதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கடினமாக உழைக்க இன்னைக்கு நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. விடாமுயற்சியே உங்களுடைய வெற்றிக்கு ஆதாரம் அப்படின்றது இன்றைய தினத்துல காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. தொழில் ரீதியாக சிறிதூர பிரயாணங்கள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கல் இதுலலாம் கொஞ்சம் கவனமாக நீங்க செயல்படுங்க. தேவைக்கு கடன் வாங்குவது சரி, ஆடம்பரத்துக்கு கடன் வாங்குவதுங்கிறதுனால சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு பின்னாடி. அதனால இன்றைய தினத்துல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம் கடன் பொறுத்த வரையிலும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெய்வ அனுகூலம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதனால குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் கொஞ்சம் அதிகம் மேற்கொள்ளுங்க. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய பூஜை அறையில நின்று உங்களுக்கு தெரிந்த 2 ஸ்லோகங்கள் சொல்லி தெய்வ அனுகூலம் அருளை பெற்ற பிறகு இந்த நாளை தொடங்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். பேச்சினால் சில தொந்தரவுகள் வரலாம். தேவையில்லாத வார்த்தைகள் இல்லை தேவையில்லாத இடத்துல போய் நீங்க மூக்கு நுழைச்சு பேசிடுறது, இந்த மாதிரிலாம் இன்றைய தினத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால குறைவாக பேசுங்க, வேண்டிய இடத்துல மாத்திரம் பேசுங்க. பணம் கையாளும் இடத்துலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். எதையுமே பொறுமையாக நீங்க செய்யணும். அன்றாட காரியங்கள் எது இருக்கோ அதை மாத்திரம் செய்யுங்க. புதுசா ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறேன், புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குறேன் அப்படின்னு அந்த முயற்சிகளெல்லாம் எடுக்க போனீங்க அப்படின்னா சில நேரங்கள்ல நமக்கு பின்னாடி அது பிரச்சனைகளா வர வாய்ப்புகள் உண்டு. அதனால நம்ம எப்போது செய்கின்ற வேலையை அதை மாத்திரம் கவனம் செலுத்தி செய்ய வேண்டியது இன்றைய தினத்துல மிகவும் அவசியம்.
தாயினால் சில மனக்கசப்புகள், இல்லை நீங்கள் அம்மா இடத்துல சண்டை போட்டு அதையே இந்த நாள் முழுக்க நினச்சி வருத்தப்படுறது, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். இல்லை வீட்டுக்கு நான் இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்தை வாங்கி போடுறேன், அந்த விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னு கொஞ்சம் செலவுகளை நீங்கள் அதிகரித்து கொண்டு அதன் பின்னாடி இதெல்லாம் நம்ம செலவு பண்ணியிருக்கவே வேண்டாமே அப்படின்னு சிந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கலாம். மனத்தடுமாற்றம் சற்று அதிகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் மிகவும் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். நாளை தொடங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சல் நிறைந்த நாளாக இந்த நாள் காணப்பட்டாலுமே இந்த அலைச்சல்களுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த அலைச்சல் பெரிய விஷயமா தெரியாது. அந்த மாதிரி அலைச்சல்களோடு கூடிய ஆதாயம் நிறைந்த நாளாக தான் இன்றைய தினம் இருக்க போகிறது. உதவிகள் நிறைய கிடைக்கும். கேட்ட இடத்திலேருந்து கேட்ட உதவிகள் பெற்று உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய நாளாக நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அமைய போகிறது. இந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக போகணும்னு நினைக்கிறேன், இல்லை இந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன், இல்லை வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வெறும் எண்ணத்திலேயே இருந்ததை இன்றைய தினம் செயல்படுத்துறதுக்கு தொடங்க ஆரம்பிப்பீங்க. பிரயாணங்கள் நிறைந்த நாளாகவும் அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் அதே நேரத்தில் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு அமையப்போகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான நாளாக இருக்கும். மனதில் துணிச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். பயம் அப்படிங்கிறதே இருக்காது. என்ன சவால் வந்தாலும் என்ன சங்கடங்கள் வந்தாலும் இதெல்லாம் என்ன பார்த்துடலாம் வா அப்படின்னு எதிர்கொள்ளக்கூடிய அந்த தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இந்த நாள் இருக்க போகிறது. பணவரவு நன்றாக இருக்கும். எப்படி நம்ம எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதன் மூலமாக நம்ம எப்படி ஆதாயத்தை பெறுவது அப்படிங்கிற நோக்கோடு சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால வியாபாரமாக இருந்தாலும் அதுல லாபம் இன்றைய தினத்துல அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத இடத்தில் தலையீடு செய்வது அப்படிங்கிறத மட்டும் இன்றைய தினத்துல நீங்க குறைத்து கொள்ளணும். உங்களுடைய எண்ணம், தன்னம்பிக்கை இதுவே இன்றைய தினத்துல உங்களை உயர்த்துவதற்கு காரணமாக அமையப்போகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சற்று நிதானமும் தெய்வ அனுகூலமும் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதனால யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் ப்ராக்டிஸ் செய்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னைக்கு அதிகமாக அதுக்காக செலவு பண்ணுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடையும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் இன்றைய தினத்தில் நீங்க அதிகரித்து கொண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது உறுதுணையாக இருக்க போகிறது. தொழில் ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகள் இல்லை சில அலைச்சல்கள் இதெல்லாம் வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாம நினைச்சது ஒண்ணு, ஆனா செஞ்சது வேற விதமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல ஏமாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதுவா இருந்தாலும் அது இன்றைய தினம் மாத்திரம்தான், நாளைக்கு எல்லாமே நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைத்து நீங்க இன்றைய தினம் செயல்பட்டீங்கனாலே ஓரளவுக்கு இன்றைய தினம் அற்புதமாகவே இருக்கும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கும் இந்த நாள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற பொதுவான ராசி பலனை பார்த்தீங்க. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.